சில நாட்களாக வெளிவந்த ட்வீட்களை சுசித்ரா வெளியிடவில்லை. அவை அனைத்தும் போலியானவை. சுசித்ரா போட்ட கசமுசா புகைப்படங்களை பிரிண்ட் ஸ்கிரீன் எடுத்து நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இம்முறை சின்னத்திரை விஜே டிடியின் லீலை என்று ட்வீட்டி ஒரு புகைப்படம் வெளியானது. தனுஷின் மன்மத லீலை விளையாட்டு, பாவம் ஹீரோயின்கள் எல்லாம் என்று ட்வீட்டி தனுஷ் ஒரு பெண்ணுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியானது. இது ஹன்சிகாவின் லீலை என்று கூறி அவர் யாரையோ கட்டிப்பிடித்திருக்கும் புகைப்படத்தை போட்டதாக சொல்லப்பட்டது. நண்பர்களே, பொறுமையாக இருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பல வருகிறது. பல ஹீரோயின்களின் உண்மை முகம் வெளியிடப்படும், அதிர்ச்சியடைய காத்திருங்கள் என்று ட்வீட்டியுள்ளார் சுசித்ரா என்று சொல்லப்பட்டது. சர்ச்சைக்குரிய புகைப்படங்களை வெளியிட்டு பின்னர் அதை நீக்கியதுடன் தனது ட்வீட்டுகளை ஃபாலோயர்கள் மட்டுமே பார்க்கும்படி செய்துவிட்டார் சுசித்ரா. சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கில் இருந்து தனுஷ் மற்றும் இதர பிரபலங்களை பற்றி பல்வேறு விதமான ட்வீட்டுகள் வெளியாகின. இதனால் ட்விட்டர் வலைதள பரபரப்பு ஏற்பட்டது. சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கு ஹேக் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் இதை சரிக்கட்டும் விதமாக சுசித்ராவின் செல்ஃபி புகைப்படமும் ஒன்று வெளியே ஒன்று வெளியிடப்பட்டது. இதனால் பயங்கர குழப்பம் ஏற்பட்டது. இந்நிலையில் சுசித்ராவின் கணவரும் நடிகருமான கார்த்திக் இந்த விவகாரம் குறித்து ஃபேஸ்புக்கில் கூறியதாவது: சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கு ஹேக் செய்யப்பட்டது. இதனால் எங்கள் குடும்பமே மனத்தளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம். இன்று அவருடைய ட்விட்டர் கணக்கை விட்டுவிட்டோம். கடந்த சில நாட்களாக வெளிவந்த ட்வீட்டுகளை சுசித்ரா வெளியிடவில்லை. அவை அனைத்தும் போலியானவை. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவர்களுக்கு இது எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை நான் அறிவேன். இதை ஊடகங்கள் இதை பரபரப்பாக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். நடிகைகள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.